சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழிவழி தோன்றல் அடியாருக்கு அடியேன் திருவான்மியூர் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி நடைபெறுகிறது. பொதுவாகவே ராகு கேதுவை பார்த்தீங்க அப்படின்னாங்க பதினெட்டு வருடங்கள் பொதுவாகவே ராகு கேதுவை பார்த்தீங்க அப்படின்னாங்க பதினெட்டு மாதங்களுக்கு ஒரு முறை இந்த ராகு கேதுவினுடைய பெயர்ச்சியானது நடைபெறும். இந்த ராகுவும் கேதுவும் யார் அப்படிங்கிறத நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். ராகு கேது அப்படிங்கிறவர் வந்து சிம்ஹிகா அப்படிங்கிற ஒரு அரக்கிக்கு பிறந்த இரட்டை குழந்தைகள் அவங்க. அந்த இரட்டை குழந்தையாக இருக்கக்கூடிய அந்த ரெண்டு பேரும் மகாவிஷ்ணுவானவர் மோகினி அவதாரம் எடுத்து அமிர்தத்தையும் அதே போல் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் பிரித்து கொடுக்கும்படியாக செய்து கொண்டிருக்கும்படியில் அந்த ராகுவும் கேதுவும் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்து நமக்கு வழங்கக்கூடிய இந்த அமிர்தமானது அமிர்தமல்ல, அதனால் நாமளும் தேவர்களினுடைய வரிசையில் போய் உட்கார்ந்தா தான் நம்மளுக்கு அமிர்தம் கிடைக்கும் அப்படிங்கிற எண்ணத்தில் தேவர்களுடன் போய் அவர்கள் உட்காருகிறார்கள். இருவரும் இருவரும் அந்த அமிர்தத்தை மோகினியிடம் வாங்கி பருகிறார்கள். பருகின உடனே தான் வந்து சூரியன் வந்து என்ன சொல்லுகிறார் அப்படின்னா, இவர்கள் வந்து ராகு கேது, இவர்கள் வந்து அசுரர்கள் அப்படின்னு சொல்கிறார். அது சொன்ன உடனே வந்து மகாவிஷ்ணு என்ன செய்கிறார், தன்னிடம் இருக்கக்கூடிய சக்கராயுதத்தால் ரெண்டு பேரையும் சம்ஹாரம் செய்கிறார். ரெண்டு பேரையும் சம்ஹாரம் செய்தாலும் கூட அவங்கக்கிட்ட அவங்க குடித்த அந்த அமிர்தத்துவம் அமிர்தமானது உடலில் இருக்கிறதுனால அவங்க வந்து சாகலை. அப்போது இருவர்களினுடைய தலையும் அப்படியே துடித்து கொண்டிருக்கும் போது என்ன ஆகுதுன்னா, பாம்பு ஒரு ஒரு நபர் பாம்பின் சொரூபம், இன்னொரு சொரூபர் மனித உடலின் சொரூபம். அப்போது அந்த பாம்பு தலையானது மனித உடலில் ஒட்டுகிறது, மனித தலையானது பாம்பு உடலில் ஒட்டுகிறது. அப்படி துடிச்சுக்கிட்டு இருக்கும்போது மாறி ஒட்டிடுது, தலை மாறிடுது.
அப்படி தலை மாறி ஒட்டும் போது என்ன ஆகுதுன்னா, அவர்கள் குடித்த அமிர்தமானது அவங்களுக்கு சாகா வரத்தை உண்டு பண்ணி மறுபடியும் அவர்களுக்கு புனர்ஜென்மத்தை வழங்குகிறது. அதனால தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா ராகுக்கு தலை இருக்கும், ஆனால் உடல் பார்த்தீங்க அப்படின்னா பாம்பு உடல் இருக்கும். கேதுவுக்கு பார்த்தோம்னா பாம்பு தலை இருக்கும், மனித உடல் இருக்கும். நவகிரகத்தில் இந்த ராகுவும் கேதுவும் மிக மிக முக்கியமான கிரகங்கள். ஒவ்வொரு நாளுக்கும் இந்த மாதிரி கிரகத்தில் அந்த சூரியனுக்கும் ஒவ்வொரு நாள் இருக்கிற மாதிரி ராகுவுக்கும் கேதுவுக்கும் நாட்கள் இருக்கிறது. எப்படின்னா அதில் வரக்கூடிய ராகு காலம் யமகண்டம் அப்படிங்கிறது தான் அவங்களுக்குள்ளான காலம். இப்படின்னு ராகு கேதுங்கிறது ஒரு முக்கியமான கிரகம். இப்போ இந்த ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதுலேருந்து செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி செப்டம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் ராகு கேது அதே இடத்துல இருந்து, கேது பகவான் சிம்மத்திலையும் ராகு பகவான் கும்பத்திலையும் இருந்து அனுகிரகம், அதனால் பலாபலன்கள் நமக்கு எப்படி கிடைக்குது அப்படிங்கிறத தெளிவாக பார்ப்போம். சிவாய நமஹ. கும்பராசியாகிய உங்களுக்கு இப்போ ராகு கேதுவனுடைய பயிற்சி எந்த மாதிரியான பலன்களை வழங்குகிறது அப்படிங்கிறத கொஞ்சம் நல்லா விரிவாக கேளுங்க. கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னா இதுவரையில் வந்து ராகு பகவான் இரண்டாம் பாவத்தில் இருந்தார். அப்புறம் கேது பகவான் பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானம்னு சொல்லக்கூடிய எட்டாம் பாவத்தில் இருந்தாருங்க. இப்போது ரெண்டு பேருமே ஜென்மஸ்தானத்திற்கு ராகு, ஏழாம் பாவத்திற்கு கேது அப்படின்னு வராங்க. இப்போ இந்த ராகு கேதுவில் வந்து என்ன ஒரு அமைப்பு அப்படின்னாங்க, அவங்க எப்போதுமே அவங்க வந்து ஒன் எயிட்டி டிகிரியில் தான் தன்னை வந்து பகிர்ந்து கொள்ளுவார்கள். ஒரு ராகு வந்து இப்போது இதில் இருக்கார், மேசத்தில் இருக்கார் அப்படின்னா துலா ராசியில் கேது வந்துடுவார். இப்போது எந்த இடத்துல இருந்தாலும் அதற்கு நேர் எதிர் முனையில் கேது இருப்பார். இது ஒரு அமைப்பு. இப்போது இந்த அமைப்பு இருக்கிறதுனால ராகுவையும் கேதுவையும் சேர்த்த ஒரு ஜாதக கட்டத்தில் ஒரு கோடு போட்டோம் அப்படின்னா அக்ஷர சுத்தமாக, அதாவது பாகை டிகிரி சுத்தமாக அது பார்த்தீங்க அப்படின்னா ஜாதக கட்டத்தை சமமாக பிரிக்கும். மேலே கரெக்டாக இருக்கும், கீழேயும் கரெக்டாக இருக்கும். கால புருஷ தத்துவத்தையும் ரெண்டாக உடைச்சிக்கும், கரெக்டாக உடைக்கும். அப்போது இதில் என்ன விஷயம் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னாங்க, ராகுவும் கேதுவும் எந்த இடத்துல இருந்தாலும் ஒன்று நட்பு வீடுன்னா ஒரு பகை வீடு, அல்லது ரெண்டுமே நட்பு வீடு, அல்லது ஒன்று உச்சம் ஒன்று நீச்சம் அப்படின்னு ஒன்று நல்லது ஒன்று கெட்டது அப்படித்தான் வந்துன்னு இருக்கும்.
ஆனால் பதினெட்டு வருடங்களுக்கு ஒரு முறை வரக்கூடியது தான் இந்த கும்பத்தில் ராகு, அதற்கு சமசப்தமத்தில் கேது. இந்த அமைப்புங்கிறது ரெண்டுமே பகை வீடு. பதினெட்டு வருடங்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய விசித்திரமான ஒரு கிரக அமைப்பு இது. இது ஒரு முக்கியம். இதில் என்ன ஒரு சிறப்பானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஜென்மஸ்தானத்திலே ராகு பகவான் அவர் வந்து பகைஸ்தானம் சனியாக மாறுகிறார். நட்சத்திரத்தினுடைய அடிப்படையில் முதல்ல குருவாக மாறுகிறார். அப்புறம் பார்த்தீங்கன்னா சுயசாரத்தை வாங்குகிறார். அது என்ன சுயசாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்ப ராசியிலே ராகு பகவானினுடைய நட்சத்திரம் மு பதிமூணு டிகிரி இருபது மினிட். இதில் வந்து ராகு பகவானினுடைய நட்சத்திரம் இருக்குது. நான்கு பாதங்களும் இருக்குது. சதயம் ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு. ஆனால் ராகு பகவான் ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு போக மாட்டார். அவர் எப்போதுமே பின்னோடி தான் வருவார். அதாவது நாலு மூணு ரெண்டு ஒன்றுன்னு. இப்போ எல்லா கிரகங்களும் மேஷம் ரிஷபம் மிதுனம் கடகம் சிம்மம் கன்னி துலாம் விருச்சிகம் அப்படின்னு இப்படி கிளாக் வைஸாக வந்ததுன்னா ராகுவும் கேதுவும் ஆன்டி கிளாக் வைஸாக வரும். அதாவது மீன ராசி, கும்ப ராசி, மகர ராசி, தனுசு ராசி, விருச்சிக ராசின்னு இப்படி பேக்கில் வரும். அதே மாதிரி சுயசாரம் வாங்குகிறார் ராகு பகவான். இந்த ராகு பகவானுடைய சாரம் வாங்குவதனால மகர ராசிக்கார ராகு பகவானினுடைய சாரம் சுயசாரம் வாங்குவதனால கும்ப ராசிக்காரங்களுக்கு என்ன நன்மை கொஞ்சம் நல்லா கவனிங்க. அதே மாதிரி எதுவெல்லாம் கவனமாக இருக்கணுங்கிறதையும் நல்லா கவனிங்க. இப்போ கேது பகவானை முதல்ல பார்ப்போம். இப்போ கேது பகவான் அவர் வந்து இருக்கிறது சம சப்தமத்தில் இருக்கார். சம சப்தமம் அப்படிங்கிறது ஏழாம் பாவம். இப்போது கும்ப ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சூரிய தசை முக்கியம். எல்லாருக்கும் சூரிய தசை முக்கியம். ஆனால் கும்ப ராசிக்காரங்களுக்கு ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா ஏழாம் பாவத்திற்கு உடையவர். ஏழாம் பாவம் கலத்திரஸ்தானம், அதாவது வாழ்க்கை துணைவரை குறிக்கக்கூடிய ஒரு இடம். கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவர் அப்படின்னு குறிக்கக்கூடிய அமைப்பை கொண்டது இந்த கலத்திரஸ்தானம். அதற்கு உடையவர் யாருன்னா கும்பராசிக்கு சூரிய பகவான். பொதுவாகவே ஜாதகம் பார்க்கும்போது ஒருவருக்கு திருமணமாகும் ஆகாது பொதுவாகவே ஜாதகம் பார்க்கும்போது ஒரு நபருக்கு எப்போது திருமணம் அப்படிங்கிறத பார்க்கும்போது கேட்டிங்கன்னா ஏழாம் பாவாதிபதியனுடைய தசா புத்தியில தான் ஒருவருக்கு அதிகமாக கல்யாணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு. அந்த வகையில் திருமணம் ஆக வேண்டிய காலம் சூரிய பகவானினுடைய தசா புத்தி அப்படிங்கிறது முக்கியம். ஆனால் சூரிய தசை இவங்களுக்கு எப்போ வரும்னு கேட்டிங்கன்னா குறைஞ்சபட்சம் நாற்பது ஐம்பது வயசுக்கு மேலே தான் அவங்களுக்கு சூரிய தசையே வரும். ஆக முப்பது வயசு நாற்பது வயசுக்கு மேலே வரக்கூடியது சூரிய தசை. ஆனால் அந்த சூரிய தசையில் கல்யாணம் கல்யாணங்கிறது ஒரு பக்கம், கல்யாணம் மட்டுமல்ல ஒரு நல்ல ஒரு உயர் ரகமான வாழ்க்கை, அதே போல் குடும்பத்திலே நல்ல சுபிக்ஷம், அதுபோல் ஒரு பொருள் ஈட்டக்கூடிய தன்மை, அதே போல் பொருள் ஈட்டக்கூடிய தன்மை அப்படின்னு பல நல்ல விஷயங்கள் சூரிய திசையில் நடக்கும். ஆனால் காலந்தள்ளி வரும். அந்த காலந்தள்ளி வரக்கூடிய விஷயத்தை கொஞ்சம் ப்ரீபோண்டு பண்ணக்கூடிய அமைப்பில் கேது வராரு. இப்போ கேது ஏழாம் பாவத்தில் வந்து சம சப்தமாக பார்வையாக உங்களை பார்க்குறார். அப்போ என்ன பண்ணிடுறாரு, அவர் சூரியனாக மாறி அவருடைய பார்வையில் உங்களுக்கு கொடுக்கறதுனால சூரிய தசையில் என்ன பலன் கிடைக்கும் அல்லது சுக்கிர தசையில் என்ன பலன் கிடைக்கும். சூரிய தசையும் வருது வாங்குறாரு, சுக்கிரனுடைய சாரத்தையும் அவர் வாங்குறாரு. சுக்கிர பகவானுடைய சாரம் எப்போ அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் மாதம் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ரெண்டாம் தேதி வரைக்கும் அவர் வந்து சுக்கிர சாரம். அது வர பார்த்தீங்கன்னா சுக்கிர தசை அடிக்க போது கும்பராசிக்காரங்களுக்கு அந்த சமயத்தில் சுக்கிர பகவான் உங்களுக்கு அமோக பலன்களை கொடுப்பார். ஒரு நல்ல விஷயம். அதே மாதிரி ராகு பகவான் கொஞ்சம் செலவுகளையும் கொடுப்பார், வைத்திய செலவுகளையும் கொடுப்பார். அதனால் அதுலேயும் நீங்கள் கவனமாக இருக்கணும். முக்கியமாக குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு மிக மிக அவசியம். அதே மாதிரி தான் உங்களுக்கு உங்களுடைய சகோதர சகோதரிகளிடம் நல்ல அணுகுமுறையுடன் இருக்கணும் நீங்கள். அப்புறம் உங்களுக்கு வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும், அதை நல்லபடியாக பயன்படுத்தணும். அப்புறம் முதலீடுகள் செய்வதற்கான வாய்ப்புகளும் உருவாகுது, அதுலேயும் நல்லபடியாக இருக்கணும். சிலருக்கு கடன் தீருவதற்கு வாய்ப்பு இருக்குது, சிலருக்கு நல்ல இடத்துல கடன் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த காலம் ஒரு நல்ல காலம். சில விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டிய காலம். கும்பராசிக்காரங்க சனி பகவானை வழிபாடு பண்ணுங்க, நல்ல பலன் கிடைக்கும். எப்படி வழிபாடு பண்ணணும்னா சனிக்கிழமையில் அவருக்கு உகந்தமான எள்ளு சாதத்தை படையல் வச்சு வழிபாடு பண்ணுங்க, அமோக பலனை பெறுங்க. சிவாய நமக.